அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். அபி சயீத் பின் முஅல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், குன்து உஸல்லி ஃபில் மஸ்ஜித், நான் பள்ளிவாசலிலே தொழுது கொண்டு இருந்தேன். ஃபதஆனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்தார்கள். ஃபலம் உஜிபுஹு, அவர்களுக்கு நான் பதிலளிக்கவில்லை. ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் இன்னி குன்து உஸல்லி, அதற்கு பிறகு நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சென்று, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் பதிலளிக்காததற்கு காரணம் நான் தொழுது கொண்டிருந்தேன் என்று சொன்னேன். ஃபகால, அப்பொழுது நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அலம் யகுலில்லா யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஜீபு லில்லாஹி வலிர்ரசூலி இதா தஆக்கும் லிமா யுஹ்யீக்கும், அல்லாஹுக்கும் உங்களுக்கு வாழ்வளிக்கும் காரியத்திற்கு இத்தூதர் உங்களை அழைக்கும் பொழுது அவருக்கு பதிலளியுங்கள் என்ற வசனத்தை சொன்னார்கள். சும்ம கால லி, அதற்கு பிறகு எனக்கு அறிவித்தார்கள், லஉஅல்லிமன்னக சூரத்தன் ஹிய அஅலமு சூரத்தி ஃபில் குர்ஆன் கப்ல அன் தஹ்ருஜ மினல் மஸ்ஜித், அதாவது இந்த பள்ளிவாசலிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னால் நான் குர்ஆனிலே எனக்கு அருளப்பட்ட சூறாவிலேயே மிக உயர்வான ஒரு சூறாவை, சிறப்புமிக்க சூறாவை நான் உனக்கு அறிவித்து தருகிறேன். சும்ம அஹ்த பீதி, அதற்கு பிறகு என்னுடைய கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடித்து கொண்டார்கள். ஃபலம்மா அராத அன் யஹ்ருஜ குல்து லஹு அலம் தகுல் லஉஅல்லிமன்னக சூரத்தன் ஹிய அஅலமு சூரத்தி ஃபில் குர்ஆன். நாங்கள் இந்த பள்ளிவாசலில் இருந்து வெளியேறக்கூடிய நேரத்திலே நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சென்று, நீங்கள் எனக்கு குர்ஆனிலே ஒரு சிறப்பான சூறாவை கற்றுத்தருகிறேன் என்று சொன்னீர்களே, அது தரவில்லையே என்று கேட்டேன். கால, அப்பொழுது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று சொல்லி சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதினார்கள். ஹிய ஸப்உல் மனாசி வல் குர்ஆனுல் அஸீம் அல்லதி ஊதீதுஹு. அதற்கு பிறகு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த 7 வசனங்கள் திரும்ப திரும்ப குர்ஆனிலே ஓதப்படக்கூடிய வசனங்கள், இதுதான் எனக்கு அருளப்பட்ட குர்ஆனுடைய அத்தியாயங்களிலேயே மிக சிறப்பான ஒரு அத்தியாயம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். இது புகாரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.